ஹலோ சூர்யாண்ணா ஃபேன்ஸ், இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது சூர்யாண்ணா ஃபேன்ஸ் எல்லாருமே நம்மகிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கங்குவா ரிலீஸ் டேட்டை பற்றி என்னையா ஒன்றுமே பேச மாட்ற, வீடியோவும் போட மாட்ற, என்னதான் ஆச்சு, என்னதான் விஷயம் அப்படின்னு ஒன்றுமே எங்களுக்கு தெரியலை, நீயும் உன் பாட்டுக்கு இருக்கியா அப்படின்னு சூர்யாண்ணா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. கங்குவா ரிலீஸ் டேட் அப்படின்றது வந்து சர்ச்சையாகவே இருக்குங்க. அதை பற்றி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, தயாரிப்பாளர் சைடில் இருந்தே டக்குன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை போட்டு நாங்கள் அக்டோபர் 10 தான் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லணும். பட் அவங்களும் ஒன்றும் சொல்லலை. பட் சூர்யா அண்ணா வந்து கண்டிப்பாக சொல்லுவாருங்க. சூர்யா அண்ணா அவர்கள் வந்து கங்குவா ரிலீஸ் டேட் சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறாரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோசியல் மீடியாவில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இந்த ஒரு 10 நாளாகவே வந்து கலவரமாக தாங்க போய்கிட்டு இருக்கு. அதாவது சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாரும் வேட்டையன் போஸ்ட்பாண்ட் ஆகுதுன்னு சொல்ல, அங்கிட்டு ரஜினி சார் ஃபேன்ஸ் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா கங்குவா போஸ்ட்பாண்ட் ஆகுதுன்னு சொல்ல, இப்படியே ஒரு போர்க்களமே நடந்துக்கிட்டு இருந்துங்க இந்த சோசியல் மீடியாவில். அப்படியே உடனே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து ஒரு போஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. வேட்டையன் வந்து நாங்கள் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி தான் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு வந்து இந்த ஒரு சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக லைக்கா அந்த ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்களோட கவர் ஃபோட்டோவாகவும் வச்சுட்டாங்கங்க லைக்கா. ஆனால் நம்ம இவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. பட் நம்ம ஸ்டூடியோ கிரீன்லேருந்து எந்த ஒரு தகவலும் வரல. ஞானவேல் ராஜா சார் உங்கள்கிட்ட இருந்து ஒரு தகவலும் எங்களுக்கு வரல. ஆனால் நாங்கள் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த டயத்தில் ஒரு சூப்பரான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு வந்துச்சுங்க இன்றைக்கி. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மெய்யழகன் கார்த்தி அண்ணா அவர்களோட படம் மெய்யழகன் வந்து இசை வெளியீட்டு விழா அப்படின்றது வந்து நாளைக்கு வந்து நடத்த போகிறாங்க கோயம்புத்தூரில். அந்த ஒரு ஆடியோ லான்ச்சில் சூர்யா அண்ணா அவர்களை வந்து கண்டிப்பாக இப்போ கலந்துக்க போகிறாரு அப்படின்னு வந்து அஃபீஸில் தகவல்லாம் வந்துருச்சு. அந்த ஒரு ஆடியோ லான்ச்சில் கண்டிப்பாக இந்த ஒரு கங்குவா ரிலீஸ் டேட் சர்ச்சையை பற்றி பேசாமல் இருக்கவே மாட்டார். அன்பான ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அங்கே தெரிக்கும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து இருக்குது. சூர்யாண்ணா வந்து கண்டிப்பாக இதில் வந்து என்ன விஷயம் வந்து நடந்திருக்கு, கங்குவா ரிலீஸ் டேட்டில் என்ன தான் பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக பேசுவார் மேடையில். அது மட்டும் இல்லாமல் இந்த கங்குவா ரிலீஸ் டேட்டில் வந்து மாற்றம் எதுவும் இருக்கா இல்லையா அப்படின்றதையும் தெளிவாக சொல்லுவார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாதுங்க. நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு தெரிஞ்சு போயிடும். சூர்யாண்ணா அவர்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசியே ஆவார். அவரே பேசலைனாலும் நம்ம அன்பான ஃபேன்ஸ் சும்மா இருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக எல்லோரும் கேட்பாங்க. அந்த ஒரு ரிலீஸ் டேட் எப்போ என்ன அப்படின்னு வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. பட் சூர்யாண்ணா அவர்கள் வந்து கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து பற்றி பேசியே ஆவாருங்க. அதில் வந்து எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஒரு நாளாக 2 நாளாக 3 வருஷமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அந்த ஒரு படத்துக்கு. ஆல்ரெடி விருமன் ஆடியோ லான்ச்லேயே அவர் சொல்லியிருப்பார், சிவா சாரோட ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறேன் கங்குவா, அது வரும்போது வேற லெவலில் வந்து தெரிக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து விருமன் ஆடியோ லான்ச் மேடையில் வந்து சொல்லியிருப்பார். இப்போ மெய்யழகன் ஆடியோ லான்ச் மேடையில் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்றதுக்காக ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து கண்டிப்பாக சூர்யாண்ணா வந்து இந்த ஒரு சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நாளைக்கு பேசுவார். அவரே பேசலைனாலும் சூர்யாண்ணா ஃபேன்ஸ் சும்மா இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக Kanguva update, Kanguva release date, Kanguva release டேட்டுன்னு கத்தி கண்டிப்பாக பேச வச்சுருவாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஒரு நாள் வெயிட் பண்ணிட்டேங்க சூர்யாண்ணா ஃபேன்ஸ், நாளைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு சூர்யாண்ணா பேசுகிறதுல தெரிஞ்சு போயிடும் என்ன விஷயம் அப்படின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ALL iN OnE channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சூர்யாண்ணா அப்டேட்டுக்கு நம்ம ALL iN OnE channel எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thank you all.